ஒனக்கு அவளோ நக்கல் புண்டியாடா ஓய போட்டு கண்டவே அவளுக்குன்னு கேட்குறான் மச்சான். என்ன அந்த நிமிஷமே செத்து போயிட்டேன்டா.
உங்களை பார்த்த ஒரு ஹாப்பி.
சரி மச்சான், சொல்லிட்டா.
சும்மா ஒரு வீடியோ,
ம்
காலைல கொஞ்சம் வைப்பாக இருக்குது வேறு ஒரு
அவ்வளோதான்.
ம்
பதத்துக்கு அப்புறம்.
ஆமாம், என்ஜாய் தான் ப்ரோ. எல்லாரும் பசங்க, நம்ம பசங்க உங்கள் வீடியோ பார்த்துருக்காங்க எல்லாம் கதையாக.
ஆமாம்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லுங்கள் ஏதாச்சும் உங்களால்.
சரி, இந்த ஒரே ஒரு பீடி தான் மச்சான் அடிச்சா, அதை அப்படி சொல்லிட்டா.
ஐயோ ஐயோ, சரி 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 சரி, மஜாயகா மஜாயகா
போட்டு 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 விட கரெக்டாக இருக்கும்.
ஆ, ஒரே ஒரு பீடி தான் மச்சான் அடித்தேன்.
சோ மிட்டா.
அப்புறம் என் தாத்தா என்ன பண்ணிவிட்டான், இப்படி ஈத்து ரோட்டில் கூட்டு வந்து கட்டி போட்டு அடிச்சானோடா. அவன் என்ன கேட்குறான், ஒனக்கு அவளோ நக்கல் புண்டியாடா ஓய போட்டு கண்டவே அவளுக்குன்னு கேட்குறான் மச்சான். என்ன அந்த நிமிஷமே செத்து போயிட்டேன்டா. கோபாலம் செருப்படா, என் வாழ்க்கையில யாருமே வேணாம்டா, நானே பார்த்துக்கிறேன்டா.
ஐயோ.
செவட்டா.